வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வாரத்தை பொறுத்தவரை தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் நல்ல சரிவில் இருக்க போது வெள்ளியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எண்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறும், தங்கத்தோட விலை நம்மளுக்கு வந்து இருபத்தி நாலு கர் தங்கம் ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதும், இருபத்தி ரெண்டு கர் தங்கத்தோட விலை நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வாய்ப்புகளை பற்றிலாம் நீங்கள் உடனே உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழாம் தேதி விலை மாற்றம் பூஜ்ஜியமா இன்னைக்கும் அது ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழாம் நீடிக்குது. எட்டு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி பதினாறாம் தேதி விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது ஐம்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி பதினாறாம் நீடிக்குது. பத்து கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபதாம் தேதி விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எழுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபதா நீடிக்குது. நூறு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூறா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஏழு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூறா காணப்படுது. இதுல மேலும் நம்மளுக்கு சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி சொல்றோமோ ஐம்பத்தி எட்டாயிரத்துல இருக்கிறது நம்மளுக்கு வந்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் வரப்போகுது. இதே வேளை நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டு தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூத்தி எழுபதா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா இன்னைக்கும் அதே ஆறாயிரத்தி அறுநூத்தி எழுபதாம். எட்டு கிராம் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி முன்னூத்தி அறுபதா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஐம்பத்தி மூன்றாயிரத்தி முன்னூத்தி அறுபதாகும். பத்து கிராமோட விலை அறுபத்தி ஆறாயிரத்தி எழுநூறா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா இன்னைக்கும் அதே அறுபத்தி ஆறாயிரத்தி எழுநூறா நீடிக்குது. இதே வேளை நூறு கிராமோட விலை ஆறு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரமா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது ஆறு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரம் ரூபாயா நீடிக்குது. இதுல மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா எட்டு கிராமோட விலை நம்மளுக்கு இப்போ ஐம்பத்தி மூன்றாயிரம் இருக்கிறது நாற்பத்தி ஒன்பதாயிரத்து அறுநூத்தி எண்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளை நம்ம வந்து அடுத்து பதினெட்டு கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். நீங்க குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா பதினெட்டு கேரட் தங்கத்தை வாங்க முடியும். ஒரு கிராம் ஐயாயிரத்தி நானூத்தி அறுபத்தி நான்கா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது ஐயாயிரத்தி நானூத்தி அறுபத்தி நான்கா இருக்கு. எட்டு கிராம் நாற்பத்தி மூன்றாயிரத்தி எழுநூத்தி பன்னெண்டா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது நாற்பத்தி மூன்றாயிரத்தி எழுநூத்தி பன்னெண்டா நீடிக்குது. பத்து கிராம் ஐம்பத்தி நான்காயிரத்தி அறுநூத்தி நாற்பதா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது ஐம்பத்தி நான்காயிரத்து அறுநூத்தி நாற்பதா நீடிக்குது. இதே வேளை நூறு கிராமோட விலை அஞ்சு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூறா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அஞ்சு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூறா நீடிக்குது. எட்டு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அமெரிக்க பங்குச்சந்தை ஏற்ற இறக்கத்தில் இருந்தாலும் குறிப்பாக ஆப்பிள், ஐபிஎம், இன்டெல், கேட்டபில்லர் போன்ற நிறுவனங்களின் பங்குகள் நன்றாக செயல்பட்டு வருகின்றன. இந்த பங்குகள் நன்றாக செயல்பட்டு வருவதால் இதனால் மக்களும் இந்த பங்குகளில் முதலீடு செய்ய அதிக லாபங்களை பெற்று வருகின்றன. இதனால் இந்த பங்குச்சந்தையை சார்ந்து நமக்கு அமெரிக்க பங்குச்சந்தை மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக உள்ளது. இந்த பங்குகள் மேலும் உயரப்போகிறது.